World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக நம்முடைய கருத்தரங்கிற்கு தொடர்ச்சியாக வருகை புரிந்து மிக சூட்சமமான தகவல்களை கொடுத்து கொண்டிருக்கும் விஜயமங்கலம் கருணாகரன் ஐயா அவர்கள் ஜோதிடத்தின் சூட்சமங்கள் என்ற தலைப்பில் 10 நிமிடம் நம்முடைய சிற்றுரையாற்றுவார். ஐயா அவர்களை சொற்பொழிவாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
எக்கருத்தை எதன் எதன் வழி தெரிந்தாலும் அக்கருத்தின் அகக்கருத்தை தெரிவிப்பது அறிவு. ஈன்ற பொழுதினும் பெரிது உவப்பார் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். தந்தை மகட்காற்றும் நன்றி அவையில் முந்தியிருப்பச் செயல். மகன் பெற்றவர்க்காற்றும் கடன் இவர் பெற்றோர் எண்ணோற்றார் என கொளல். அனைவருக்கும் வணக்கம். சித்திரை 1ஆம் தேதி ஆரம்பித்து பங்குனி மாதம் நிறைவு நாள் வரையிலான ஒவ்வொரு நாளைக்கும் சூரிய உதயம் இது கோயம்புத்தூர் மத்திய இனத்துக்கு கணிக்கப்பட்டது. இப்போ ஒரு நாளைக்கு சூரிய உதயம் அப்படின்னா 6 மணி 2 நிமிஷம் 50 நொடி இந்த அளவிலையும் கூட உதயமாக இருக்கும். அதே மாதிரி 12 மணி 10 நிமிஷம் 20 நொடி இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி சூரிய மறைவு 5 மணி 50 நிமிஷம் 30 நொடி இந்த மாதிரியும் இருக்கும். இதுபோல் நடுநிசி அப்படின்னு சொல்லக்கூடிய நடுராத்திரி அந்த மைய இரவானது இந்த மணி இந்த நிமிஷம் இந்த நொடி அப்படின்னு தீர்மானிக்கிறதுக்கு இங்கே இடம் இருக்குது. ஏன்னா இந்த நாளையும் அனுசரித்து தான் ஒரு நாளையில் இத்தனை மணி இத்தனை நிமிஷம் இத்தனை நொடியில் இருந்து இந்த ஓர ஆரம்பிக்குது, அது இத்தனை மணி இத்தனை நிமிஷம் இத்தனை நொடிக்கு நிறைவாகும் அப்படிங்கிறத தீர்மானிக்கணும். இதை வச்சு தான் இந்த ஒரு நாளைக்கு 30 முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போது பகலின் நேரம் 12 மணி 30 நிமிஷம் இருந்ததுன்னா அந்த முகூர்த்தமானது 48 நிமிஷத்துக்கு உண்டானது 50 நிமிஷமாக கூடுதலாக இருக்கும். இது தோராயமாக நான் சொல்கிறது என்னங்க, ராத்திரி முகூர்த்தம் அப்படிங்கிறது ராத்திரி 30 நிமிஷம் குறைவாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போது இந்த 48 நிமிஷம் அப்படிங்கிறது 46 நிமிஷமாக ஒரு முகூர்த்தத்துக்கு குறைந்து விடும். இந்த மாதிரி நுட்பமான சமாச்சாரத்துக்கு இந்த சூரிய உதயம், சூரிய உச்சம், சூரிய மறைவு, நடு இரவுக்குண்டான இந்த துல்லியமான மணி நிமிட நொடி அவசியமாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இது அனைவருக்கும் மதிய உணவின் போது இலவசமாக எனது உருவாக்கங்களில் சிலது, அதாவது ஒரு 6 சமாச்சாரம் இலவசமாக வழங்கப்படும். சரி, இனி அடுத்தது ஒரு ஜாதகம் பார்க்கறக்க ஆரம்பிச்சிட்டோம். அவர் பிறந்த தேதி அப்படின்னு அந்த ஜாதகத்தில் இருக்கும். அப்போ இங்கே பார்த்தீங்களா, அந்த பிறந்த தேதின்னு எழுதுறதுக்கு இங்கே வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இன்றைய தேதின்னு எழுதுறதுக்கும் இதில் வாய்ப்பு இருக்கும். அப்போ இன்னத்த தேதியை போட்டு பிறந்த தேதி போட்டு கழிச்சோம்னா அந்த ஜாதகருக்கு இத்தனை வருஷம், இத்தனை மாதம், இத்தனை நாள் நடக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிடலாம். அப்போது அந்த ஜாதகர் பிறக்கும்போது ஜனனகால திசை இருப்பு, இதைத்தான் உடுமகா திசைன்னு நோட்டில் எழுதுவாங்க. உடுனா நட்சத்திரம். இதில் நட்சத்திரத்தின் பேரும் இருக்குது தமிழ்லேயே, ராசியின் பேர்லையும் இருக்குது. புரவி, அடுப்புக்கொண்டை, ஆரல், சகடு, இந்த மாதிரி 27 நட்சத்திரங்களுக்கும் தமிழில் பேர் இருக்குது. மேளம், விடை, ஆடவை, இப்படி 12 ராசிகளுக்கும் தமிழில் பேர் இருக்குங்க. அதே மாதிரி 60 வருஷத்துக்கும் தமிழில் பேர் இருக்குது. ஆகையினால தமிழர்கள் எந்த துறையிலும் சளைத்தவர்கள் அல்ல. இப்போ நாம் இந்த விவரத்துக்கு வந்துடுறோம். இன்னத்த அந்த ஜாதகருடைய வருஷம் மாதம் நாளை தீர்மானிச்சாச்சு. சரி, ஜனனகால திசை அப்படின்னு இருப்புன்னு ஒன்று இருக்கும். அப்போ அந்த ஜாதகருக்கு ஒரு 30 வருஷம் நடக்குது. ஜனனகால திசை இருப்பு ஒரு 5 வருஷம், கேது திசை. அடுத்து சுக்கிரன் திசை 20 வருஷம், அடுத்து சூரியன் திசை 6 வருஷம். அப்போது ஆயிடுச்சுங்களா, 31 வருஷம் வந்தாச்சு தோராயமாக. இப்போ நாம் அங்கே அந்த ஜாதகருக்கு நடைமுறை வர்றதுக்கு உண்டான வருடம் மாதம் நாளை எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை அப்படியே இதில் கொண்டு வந்து போட்டு கழிக்கக்கூடாது. முதல்ல அந்த ஜாதகருடைய அந்த வருஷம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது 30 வருஷம்னா இந்த 30 வருஷத்தை 30 பெருக்கல் 5.25 பெருக்கணும். பெருக்கி வரக்கூடிய விடையை எழுதுறதுக்கே பெருக்கிறதுக்கு உண்டான சமாச்சாரம் எல்லாம் இதில் இருக்கும். அதே மாதிரி ஒரு 7வது மாதம் அப்படின்னு இருக்கும். அப்போ 7வது மாதத்தை 10.5 மணியால் பெருக்கணும், அதுக்குண்டான சமாச்சாரம் இதில் இருக்கும். அடுத்து 25 நாள் அப்படின்னு இருக்குது. அப்போ அந்த 25 நாளையுமே 21 நிமிஷத்தில் பெருக்கணும், அதுக்குண்டான சமாச்சாரமும் இதில் இருக்கும். ஆக இதையெல்லாம் பெருக்கி அதில் எல்லாம் என்ன நாள் வருதோ, அப்போ ஒரு உதாரணத்துக்கு 290 நாள் வந்துருச்சு. அப்போது 9 3 27, 9 மாதம் 270 நாளைக்கு, அப்புறம் 20 நாள் இருக்குது. ஏற்கனவே நாம் வந்து நடைமுறை வருடத்தை வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த நடைமுறை வருடத்தோட மாதத்தோட நாளோட இப்போ கூடுதலாக வந்துருக்குது பார்த்தீங்களா, 9 மாதம் 20 நாள், அதையே போட்டு கூட்டி வரும் தொகையைத்தான் இந்த திசை இருப்புன்னு இருந்து கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிறோம் இல்லைங்களா. சூரியன் தசை வரைக்கும் 31 வருஷம் சில்வானத்தை அதில் போட்டு கழிக்கணும். அப்போ தான் திசை இருப்பு, அதாவது நடைமுறை தசை இருப்பில் இருந்து தற்கால திசை இருப்பு என்ன அப்படிங்கிறது உறுதியாக சரியாக தெரிய வரும். இந்த கணிதத்தை செய்யாம நடைமுறைத்தை அப்படியே இதில் போட்டு கழிச்சோம்னா அது இங்கே வரக்கூடிய தசாபுத்தி அந்தரம் சரியான பலனை தராது. இதற்கு இதில் ஆதாரம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் வேதகர், போதகர், பாசகர், காரகர் இதெல்லாம் ஒரு திசைக்கு எடுக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இதை திசைக்கு மட்டும் இல்லை, புத்தி, அந்தரம், சூட்சமம், காந்தம், பிரணவம் எல்லாத்துக்குமே எடுக்கணும். அப்போ இந்த 4 பேருமே இந்த திசைக்கு தீங்கு தான் செய்வாரா அப்படின்னா எந்த திசைக்குமே இந்த வேதகர் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் கெடுதலை செய்யும். அப்போ முதல்ல அந்த கிரகத்துக்கு உண்டான தானங்களை கொடுத்துட்டோம்னா அந்த வேதகருடைய கெடுதல் தவிர்க்கப்பட்டுவிடும், எந்த திசையானாலும் சரி. அதுக்கெல்லாம் இதில் சமாச்சாரம் இருக்குங்க. சரி, அடுத்த விவரம். இந்த நவாம்சம் அப்படிங்கிறதுல ஒரு குழப்பம் நிலவிட்டு இருக்குது. இந்த ராசியில இந்த ராகு கேது 180 பாகைக்கு 180 பாகை இருக்குமுங்க. அதுபோலத்தான் நவாம்சத்தில் இருக்குதுன்னு பெரும்பாலான பேர்கள் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பெரும்பாலும் அந்த 180க்கு 180 ராகு கேது நவாம்சத்தில் இருக்காது.
ராகு 2ல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அங்கே கேது 9ல் இருக்கிற கூட வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு இந்த நவாம்ச சமாச்சாரத்தில் விவரம் இருக்குது. இதையே சரியாக கண்டுபிடித்து பலனை தீர்மானித்து பொதுமக்களுக்கு தெரியணும், தெரிவிக்கணும் அப்படிங்கிற விருப்பத்தில் தான் இதை உங்களுக்கு மத்தியான இலவசமாக கொடுக்குறனுங்க. இது தானுங்க நவாம்சத்தை அமைக்கக்கூடிய ஒரு அட்டவணை. இதன்படி நவாம்சத்தை அமைச்சு பலனை தீர்மானிச்சா அது சரியாக இருக்கும். அடுத்து தாராபலன் அட்டவணை. 27 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அதுக்கு மேலே நட்சத்திரம் இல்லை. அப்போ 27 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே இதில் தாராபலன் அட்டவணை அப்படிங்கிறது இருக்குது. உதாரணத்துக்கு நான் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தேன், எனக்கு தாராபலன் நட்சத்திரம் அப்படின்னா அவிட்ட நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் சதயம், மூணாவது நட்சத்திரம் பூரட்டாதி. அப்போ இந்த ரெண்டாவது நட்சத்திரம் நம்மளுக்கு நல்லதை செய்யும், மூணாவது நட்சத்திரமான பூரட்டாதி கெடுதலை செய்யும். இதே நாலாவது நட்சத்திரமான உத்திரட்டாதி நல்லதை செய்யும். இப்படியே அந்த 27 நட்சத்திரத்தையும் வரிசைப்படுத்தி நாம் அதை பயன்படுத்தி நலனை எல்லாரும் பெறலாம். இந்த ஒரு அட்டணை வனையை வச்சுட்டேன் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறதுங்க. இந்த அட்டவணை ஒவ்வொரு வீட்லையும் இருந்தால் போதுங்க. அந்த வீட்டில் 10 பேர் இருந்தாலும் அதை பார்த்துக்கலாம், வீட்டுக்கு வரவங்க போகிறவங்களும் அதை பார்த்துக்கலாம். ஆகையினால இதுவும் மதியத்தில் இலவசமாக வழங்கப்படும். இப்போ ஒரு ஜோதிடத்தை பற்றி பேசுகிறாங்க அவங்க, சரி கட்டம் போடுங்க அப்படிம்பாங்க, நவாம்ச கட்டத்தையும் போடு அப்படிம்பாங்க. இந்த வேலை விசுக்குன்னு செய்கிறது சாதாரணமான சமாச்சாரம் இல்லை, சரியாக அந்த கட்டத்தை அமைக்கிறது. ஆகையினால இந்த ராசி, நவாம்சம், பாவக மண்டலம், கோச்சார மண்டலம் அடங்கிய இந்த பகுதியும் உங்களுக்கு அத்தோடு இலவசமாக மதிய உணவு வேலை இடைவேளையில் வழங்கப்படும். சரி, இப்போ பரிகாரம் அப்படிங்கிறத பற்றி தெரிவிக்கிறேனுங்க. ஒரு ஜாதகத்தில் நன்மை செய்யக்கூடிய கிரகம் வலிமை குறைவாக இருந்தால் அந்த கிரகத்துக்குண்டான காரக பொருள்களை அந்த ஜாதகர் கூடுமானவரை கூடுதலாக உபயோகிக்க வேண்டும். இதே ஒரு ஜாதகத்தில் கெடுதல் செய்யக்கூடிய கிரகம் வலிமையாக இருந்தால் அந்த கிரகத்தின் காரக பொருள்களை அந்த ஜாதகர் இயன்ற அளவு உபயோகிப்பதை தவிர்த்து அதை தக்கபடி, அதாவது குழந்தைகள் அனாதை ஆசிரமம் இருக்கிறது, பொதுவாக அனாதை ஆசிரமம் இருக்கிறது, முதியோர் அனாதை ஆசிரமம் இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு இந்த குரு கெடுதல் செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறார். அப்போ இந்த குருவை புத்தரக்காரங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த குருவுக்கு தானம் செய்யக்கூடிய பொருள்களை காணிக்கையுடன், அந்த காணிக்கையும் கூட தங்களுடைய வரவு செலவுக்கு ஏற்றபடி இருக்கணும். 10 கோடிக்கு அதிபதியாக இருந்துட்டு 3000 ரூபாய் காணிக்கை வச்சா அந்த பரிகாரம் சரியான பலனை தராது. 30,000 ரூபா கொடுக்கலாம், 3 லட்சம் ரூபா கொடுக்கலாம். ஏன்னா 10 கோடிக்கு அதிபதி தன்னுடைய வருமானம் பொருளாதாரத்துக்கு ஏற்றபடி காணிக்கையை வழங்க வேண்டும். கடன் பட்டு பரிகாரம் செய்யணுங்கிறது இல்லை. அப்போ பொருளே வாங்குறதுக்கு வழி இல்லைங்கிற போது அந்த கிரகத்தின் பெயரை ஜபித்தால் போதுமானது. அப்போ இதையும் கொண்டு போய் இந்த புத்திரகாரகனுக்கு எங்கே கொடுக்கறது அப்படின்னா அனாதை குழந்தைகள் இல்லத்தில் கொடுக்கணும். அடுத்து சந்திரன், சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் கெடுதல் செய்யக்கூடிய நிறையில இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ஜாதகத்தில், இது ஒரே ஜாதகத்தில் இத்தனை கிரகம் கெடுதல் செய்யாது. அப்படி இருந்தால் இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தானங்களை பொதுவாக இருக்கக்கூடிய அனாதைகள் இல்லத்தில் அவங்கவுங்களுக்கு உண்டான நாட்களில், ஓரையில், காலத்தில், அதாவது பகல் இரவு இதையெல்லாம் அனுசரித்து கொண்டு போய் அங்கே கொடுக்கணும். இதை கொடுக்குற இடம் அனாதை ஆசிரமம் பொதுவாக இருக்கக்கூடியது. அடுத்து இந்த சனி, ராகு, கேது, மாந்தி இவங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டியது. சனி அப்படின்னாவே ராத்திரியிலே தான் வலிமையாக இருக்கும். இந்த ராகு கேதெல்லாம் அதுக்கு சார்ந்த கிரகங்கள் தான். அப்போ இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பொருட்களை சனிக்கிழமை ராத்திரி இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும், இப்போ நான் சொல்கிறது தோராயமான நேரம், இதை சூரிய மறைவில் இருந்து தான் இந்த நேரத்தை நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு வசதியாகத்தான் இந்த சூரியனை உதயம், சூரிய உச்சம், சூரிய மறைவு இதெல்லாம் உங்களுக்கு மத்தியானம் வழங்கப்பட இருக்கிறது. அப்போ இதை அனுசரித்து அந்த நேரத்தை நிர்ணயம் பண்ணி இந்த சனீஸ்வரனுக்கு உண்டான எள்ளுவ கருப்பெல்ல 2 கையிலும் அள்ளிட்டு சனீஸ்வரனே எனக்கு இடையூறு செய்ய வேண்டாம்னு சொல்லி ஒரு கருநீல பையில 8 தடவை போடணும். உடன் 2 கிலோ கருப்பட்டி, 107 இரும்பு காசு, அதனுடைய கூட்டுத்தொகை 260 ரூபா இருக்கணும். இது எல்லாம் அங்கே வச்சிடணும். இது சனீஸ்வரனுக்கு உண்டான தான பொருள்கள். அடுத்து ராகு, 1 கிலோ உடைக்காத கருப்பு உளுந்து, அதை ரெண்டு கையிலையும் அள்ளிக்கோனே, ராகுவே எனக்கு இடையூறு செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கருப்பு நிறம் அதிகமாக இருக்கக்கூடிய வெள்ளை பச்சை நீலம் கலந்த ஒரு பையில் அதை போடணும். இதை 4 தடக்கா போடணும். அடுத்து 1 கிலோ கருப்பட்டி அதில் வைக்கணும். அதுக்கும் அப்படித்தான் இரும்பு காசு 103 காணிக்கையாக இருக்கணும். அதனுடைய கூட்டுத்தொகை 220 ரூபாயாக வர வேண்டும். அடுத்து கேது. இந்த கேதுவுக்கு 2 கிலோ கொள்ளு வேணுங்க. 7 தடவை எடுத்து போடணும். அப்புறம் 2 கையிலையும் அள்ளி கேதுவே எனக்கு இடையூறு செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கருஞ்சிவப்பு நிற பையில் போட வேண்டும் 7 தடவை. இதையெல்லாம் போட்டு அந்த புனிதமான இடத்துலையே வச்சிடலாம். அல்லது பூஜை அறை இருந்தால் அங்கேயும் வச்சிடலாம். அடுத்து வரக்கூடிய புதன்கிழமை சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு மேலே சூரியன் மறைஞ்சிடணும். அதை எடுத்துகிட்டு பக்கத்தால் இருக்கிற நீங்கள் ஏற்கனவே ஒரு அனாதை முதியோர் இல்லத்தை தேர்ந்தெடுத்து வச்சுக்கிறீங்க. அங்கே எப்படியும் நிர்வாகிய ராத்திரி உணவு அந்த முதியோர்கள்லாம் உங்கிற வரைக்கும் அங்கே இருப்பாங்க, 8 மணி வரைக்கும். அப்போ இந்த சனி ராகு கேதெல்லாம் ராத்திரி கிரகம் இல்லைங்களா, ராத்திரியிலே தான் கொண்டு போய் கொடுக்கணும். அப்போ வெளிச்சத்துலேயே போயிடுறீங்க. சுத்தமாக இருட்டான பிற்பாடு அந்த நிர்வாகிக்கிட்ட இந்த பொருளை எல்லாம் தானமாக கொடுக்குறவங்க, இந்த காணிக்கையெல்லாம் நன்கொடையாக எழுதிக்கங்கன்னு சொல்லி ரசீதும் வாங்கிக்கலாம். இந்த பொருள்களை இந்த எள்ளை எள்ளு மாவாக செஞ்சு கொடுக்கலாம். இந்த உளுந்து கஞ்சி அல்லது உளுந்து பாயாசம் வச்சு பெரியவங்களுக்கு கொடுக்கலாம். இந்த கொள்ளு தொக்குங்கிற பழைய காலத்து இப்போ நான் சொன்னது எல்லாமே பழைய காலத்தில் வந்துருங்க. உளுந்து பாயாசம், எள்ளு மாவு, கொள்ளு தொக்கு, இதெல்லாம் பழைய காலத்து பலகாரம். இதையெல்லாம் ஒவ்வொரு நாளைக்கு செஞ்சு கொடுங்க இங்கே இருக்கிற பெரியவங்களுக்குன்னு சொல்லிட்டா அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க. இல்லை நீங்களே செஞ்சு கொடுங்கன்னு நம்மளுக்கு சொன்னாலும் சொல்லுவாங்க. அப்போ அதை நாமளே செஞ்சு கொடுத்துட்டு வரலாம். இப்படி செய்தோம்னா கணிசமான பலனை ஒரு ஜாதகர் பெறலாம். ஆகவே இந்த நல்வாய்ப்பை நல்கிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க. விஜயமங்கலம் கருணாகரன். என்னுடைய அலைபேசி வரிசை எண் 88 70 53 10 83. நன்றிங்க.
விஜயமங்கலம் கருணாகரன் ஐயா அவர்கள் மிக சிறப்பான முறையில் சொற்பொழிவாற்றியுள்ளார். ஐயா அவர்களை பாராட்டி பொன்னாடை போற்றி கௌரவிக்குமாறு பொருளாளர் முருகானந்தம் ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.